அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது பிதத் என்ற வழிகேடுகள் சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 16, பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால், அதாவது சாப்பிடும் நேரத்தில் பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால் என்ன செய்வது என்பதை பற்றிய ஒரு காணொலி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உணவை சாப்பிட்டால் ஆரம்பத்தில் பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள். அதன் ஆரம்பத்திலே பிஸ்மில்லா என்று கூற யாராவது மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி ஃபீ அவ்வலிஹி வ ஆஹிரிஹி என்று கூறட்டும். இது யாராவது மறந்துவிட்டால் மாத்திரம்தான். வேற வேற காரியங்களுக்கு பிஸ்மில்லா சொல்லாமல் மறந்துட்டா அப்பவும் இதை சொல்லாமானா அப்போ இது பொருந்தாது. சாப்பிடும்போது மட்டும் அப்படி நம்ம மறந்துட்டோம்னு சொன்னால் இந்த சொல்லை சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதன் ஆரம்பத்திலே பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி வ அவ்வலிஹி வ ஆஹிரிஹி என்று கூறட்டும் என்று கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியில் 1781வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேற்கண்ட ஹதீஸில் நபி அவர்கள் சாப்பிடும்போது பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால்தான் பிஸ்மில்லாஹி வ அவ்வலிஹி வ ஆஹிரிஹி என்று கூற வேண்டும் என்று கட்டளையிட்டார்களே தவிர மற்ற விஷயங்களுக்கு அவ்வாறு கற்றுத்தரவில்லை என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மற்ற காரியங்களை துவங்கும் போது பிஸ்மில்லா கூற வேண்டும், மறந்துவிட்டால் அதற்காக வேறு எதனையும் கூற வேண்டியதில்லை. அப்படி எதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தரல. வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை பொதுவான ஆதாரம் இருந்தால் அது போன்று அனைத்துக்குமே அதை பொருந்து கொள்ளலாம். குறிப்பிட்ட ஒரு காரியத்துக்கு மட்டுமாக நமக்கு கூறப்பட்டிருந்தால் அந்த காரியத்திற்காக மட்டும்தான் நாம் அதை செயல்படுத்த வேண்டும். என்ன ஒன்றை இன்னொன்றோட கலந்து என்ன பண்ணிடக்கூடாது, நாமளாக ஒன்றை உருவாக்கி விடக்கூடாது. அதுதான் மார்க்கத்தில் பிதஅத் என்ற வழிகேடாக புதிய நூதன செயலாக நாமளாக உருவாக்குனது என்று ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு யாரும் நீங்கள் ஆகிவிடாமல் எந்த காரியத்திற்கு எதை சொல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருந்து காண்பித்து தந்திருக்கிறார்களோ அவைகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யக்கூடாது, அதை அப்படியே செய்யணும். அது அல்லாத வேற ஒரு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒன்றோட இன்னொன்று போட்டு முடிச்சு போடக்கூடாது. அந்த வேலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் நிறையா பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான் இதை உங்களுக்கு மேலதிகமாக இந்த கவனத்தை உங்களுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வர அல்லாஹ் போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங்.